Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மூன்று கிரகங்கள் பலம் வாய்ந்தது, பலகீனமான கிரகங்கள்லாம் கிடையாது. அந்தந்த கிரகத்தினுடைய இயல்பு அந்த வகையில பார்க்கும்போது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சியை சொன்னாலும் கூட கெடுபலன் குறைந்து நற்பலன் கிடைத்ததா என்றால் ஒரு கேள்விக்குறிதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான கிரகம் என்று சொல்லுவேன், அதிக காரகத்தன்மை உள்ளது என்று சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் யாருன்னு பார்த்தா செவ்வாய் தான். மகா கணபதியினால அந்த அங்காரக பதவி பெற்றவனும் முருகனை தெய்வமாக கொண்ட ஒரு கிரகம் செவ்வாய் தான். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வருவாய் என்றே கூறுவேன். ஒரு மனிதன் அரசு துறையில, அதுவும் அதிகாரம் படைத்த துறையில, அரசியல்ல, ஆன்மீகத்துல, காவல்துறையில, தீயணைப்பு துறையில போன்ற துறையில அமர்வதற்கு செவ்வாய் ஒரு காரணம். கணவன் மனைவி உறவாக இருந்தால் எதை இழந்தாலும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கு புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை வேண்டும் அல்லவா? அதே நேரம் சகோதர சகோதரிகள் மத்தியில ஆதாயம் பெறுவதற்கும் அவர்கள் மூலம் வரக்கூடிய வம்பு வழக்கில் இருந்து விடுதலை பெறுவதற்கும் அற்புதமான ஒரு காரக, ரத்த காரகன் என்று சொல்வார்கள், பூமிகாரகன் என்று சொல்வார்கள். ஒரு மனிதனை பார்த்தீங்கன்னா கோடி கணக்குல இடத்தை வாங்கி குமிச்சிருப்பாங்க. நமக்கோ காலடி ஒரு அடி மண்ணு கூட சொந்தமில்லையே என்று போராடுவோம். வாடகை வீட்டிலிருந்து வாடி போவோம். அவர்களுக்கெல்லாம் செவ்வாய் பலகீனமாக இருப்பதுதான் காரணம். அந்த செவ்வாய் தான் நமக்கு வருவாயும் நம் மனதுக்கு சந்தோஷம் தரக்கூடிய. ஒருவன் செழிப்போடு வாழ வேண்டுமானால் செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாயை பாத்தீங்கன்னா ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பாத்தீங்கன்னா பதினாறு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகின்றார். இந்த தனுசுக்கு பயிற்சியாகின்ற செவ்வாய் எத்தகைய மாற்றத்தை மகரத்துக்கு தருவார்? மகரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய நிலையை பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்ப செவ்வாய் என்ன தரப்போகின்றார், எவ்வாறு இருக்க வேண்டும், இப்ப பார்க்கலாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வு, அதாவது எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் மட்டுமல்ல தந்தை ஸ்தானம் எவ்வாறு இருக்கும் மகரத்துக்கு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் திருவோணம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் ஒண்ணு ரெண்டு. மகர ராசி அன்பர்களே, அருமையான ஒரு காலகட்டம். சனி பகவானாலே எந்த விதமான நற்பலனையும் பெற முடியாமல் தவித்த உங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். ஏழரை சனியில படாத பாடுபட்டுகின்ற ஒரு சூழ்நிலை. அதே நேரம் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு பிரச்சனையிலிருந்து விடுவிக்கும். நல்ல பெரிய மனிதனுடைய சந்திப்பு இந்த காலகட்டத்துல களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். அதே நேரம் பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். அதே நேரம் செவ்வாய் கொஞ்சம் பலகீனமாக இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையும், சில பிரிகின்ற சூழ்நிலை, சில பிரிந்து விட்டே ஒரு சூழ்நிலையில ஏற்பட சொல்ல வேண்டியது என் கடமை. அந்த வகையில் அந்த உறவு பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரம் வண்டி வாகன யோகம் உண்டாகும். பழைய வண்டியை வாங்கிட்டு பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம், இல்ல புதிய வண்டியே பெறக்கூடிய அந்த வண்டி வாகன யோகம் திட்டை அருமையாக செவ்வாய் தருவார். விட்டு கொடுத்து போவது நல்லது. உறவில மட்டுமல்ல, அரசு துறையில வேலை செய்பவர்கள் மட்டுமல்ல, பொது வாழ்க்கை வாழ்பவர்களும் விட்டு கொடுப்பது அற்புதமான யோக பலனை தரும். சில பிரச்சனைகள் இல்லாத சூழ்நிலையை தரும். டிசம்பர் ஏழாம் தேதி இதுதான் ஒரு முக்கிய. டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுல பலவீனப்படுவதால், செவ்வாய் பலவீனப்படுவதனால அவசர முடிவுகளை தடுக்க வேண்டாம். முன்கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். எடுத்ததற்கெல்லாம் கோபத்தை வெளிப்படுத்துவது சில இழப்புகளை சந்தித்து விடும். அதே நேரம் பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பலம் பெற்று பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால அரசு அனுகூலங்களை பெறுவதற்கான அற்புதமான ஒரு யோக காலம். ஒரு வேலைக்கு முயற்சி பண்றீங்க, அரசு துறையில் இருப்பவங்க பதவி உயர்வோடு கூடிய ஒரு இடமாற்றம். அதே நேரம் கவனமா இருக்கணும். ஏன் செவ்வாய் பலகீனம் இருப்பதனால, புரிந்து கொள்வதில் பதட்டம் இருப்பதனால தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. திண்ணை எப்ப காலியாகும்னு காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இந்த காலகட்டத்துல மகர ராசிக்கு. தந்தை மகனுக்குள்ள கருத்து மோதல்கள் உருவாகும். சில பிரிவினைகளை சந்திக்க கூடும். தந்தையினால ஆதாயம் பெற முடியாத ஒரு சூழ்நிலையும் சந்திப்பீர்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒன்பது கூடிய புதனும் பத்து கூடிய சுக்கிரனும் ஒன்று கூடி விருச்சிகத்தில் சேர்க்கை அற்புதம், அற்புதம் என்றே சொல்வேன். அந்த சேர்க்கையும் கூட பாத்தீங்கன்னா மாறிடும். மாறி திரும்பவும் தனுசிலே ஒன்று சேர்கின்றார்கள். காலம் குறுகியதாக இருந்தாலும் கூட இந்த செவ்வாய் பயிற்சியில அற்புதமான ஒரு யோக பலனை பெறக்கூடிய ஒரு காலம். காரணம் என்னன்னா, ஒரு முயற்சி, ஒரு விஷயத்த சொல்ற மகர ராசிக்கு ஒருவன் முயற்சி பண்றான்னா அதுக்கு செவ்வாய் தேவை. அந்த செவ்வாய் இப்ப பலகீனமா இருக்க. அதே நேரம் அந்த முயற்சிக்கு, அந்த முயற்சியை நல்ல முறையில் நடக்கணும்னா அதை தூண்டுதல் சக்தி, ஒரு உந்து சக்தி வேணும். அதை தரக்கூடியவன் களத்திரகரன் சுக்கிரன் அற்புதமாக அமைந்திருக்கின்றார் இந்த காலகட்டத்துல. முயற்சி இருந்து முயற்சியை தூண்டினாலும் கூட அந்த முயற்சி பலனளிக்க வேண்டும். ஒரு முயற்சி காதல், திருமணம், ஒரு குழந்தை பேரு, ஒரு வெளிநாடு முயற்சி, அரசு துறையில ஒரு அங்கீகாரம், தொழில நல்ல முறையில நடக்கணும், ஒரு போராட்டத்திலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைக்கின்ற எல்லா முயற்சிகளையும் வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால் இந்த மூணு பேர் வேணும். செவ்வாய் மட்டுமே இருந்தா போராது, புதன் மட்டுமே இருந்தா போராது, சுக்கிரன் மட்டும் இருந்தாலே போராது. இந்த காலகட்டத்தை நான் சொல்லல மகர ராசிக்கு செவ்வாய் பலமிழந்து இருப்பதனால சின்ன சின்ன கோபங்களும் எரிச்சல்களும் முன்கோபமும் வரத்தான் செய்யும். அதை குறைத்துக் கொண்டீர்களானால் பக்கத்திலேயே புதனும் களத்துல சுக்கிரனும் இருப்பதனால நீங்கள் எடுக்கின்ற முயற்சி அத்தனையுமே பலன் அளிக்கும். ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கும், ஒரு நல்ல திருமண யோகம் கிடைப்பதற்கும், பதட்டமில்லாத ஒரு நிலையை நோக்கி நகர்வதற்கும், அரசு துறையிலிருந்து எந்த பாதிப்புகளை சந்தா சந்திக்காமல் இருப்பதற்கும், அரசு துறையில ஆதாயம் பெறுவதற்கும் அற்புதமான யோக காலம். இதை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. அது அதே நேரத்துல செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான். அதாவது அது எங்க பலகீனப்படுகின்றார் என்று பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டுல பலவீனப்படுகிறார். கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. அதே ஒரு தந்தை வகையில கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை, விலகி சென்று விடுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், இவர் காலை பிடித்து விடுங்க, கணபதி காலை பிடித்து விடுங்கள். காரணம், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அந்த அங்கார பதவி தந்தவன் மகா கணபதி. முருகன் தெய்வமாக இருந்தாலும் அருகில் உள்ள, குறிப்பா திருத்தணி அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்துல உச்சிஷ்ட மகா கணபதி, அந்த ஆலயம் சென்று ஐந்து தேங்காய் கோத்தப்பட்ட மாலையை இந்த உச்சிஷ்ட கணபதிக்கு அணிந்து பாருங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். செவ்வாயினுடைய எங்க ஒண்ணு பலமா இருந்தா பலகீனமாயிடும், பலகீனம் இருந்தா பலமாயிடும். இந்த நிலையை மாறுவதற்கு சாட்சிக்காரனை விட சண்டைக்காரனுக்கான சிறப்பு. ஒரு முறை இந்த ஆலயம் சென்று அங்கு இருக்கக்கூடிய உச்சிஷ்ட கணபதி அவருக்கு தேங்காய் மாலையை அறிவிப்பீர்கள். ஆனால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பலகீனத்தை பலமாக மாற்றுகின்ற தன்மையை உங்களுக்கு களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் தருவார்.